வணக்கம் நண்பர்களே. திராட்சை செடியை நட்டு பந்தல் போட்டு பின்னாக்கு ஊற்றி ஆசை ஆசையாக கவாத்து பண்ணுனா வளரக்கூடிய துளிர் பூக்கள் இல்லாமல் வளருதுங்களா? கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். இப்படி பூக்கள் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா இதுக்கு என்ன காரணம், நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் மகேந்திரன். கடந்த 30 வருஷமாக திராட்சை விவசாயத்தை முழு நேரமாக பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு திராட்சை விவசாயி. இப்படி பலன் இல்லாமல் வெறும் துளிர் மட்டும் வர்றதுக்கு சில காரணங்களை நம்ம வரிசையாக பார்த்துடலாம். முதல்ல உங்கள் செடியை நடவு பண்ண பிறகு குறைஞ்சது ஒரு வருஷம் கழிச்சு தான் காய்க்கவே ஆரம்பிக்கும். இப்படி ஒரு வருஷம் ஆகிறதுக்கு முன்னால் நீங்கள் கவாத்து பண்ணியிருந்தீங்கன்னா துளிர் மட்டும்தான் இங்கே வரும், பூக்கள் வராது. அடுத்து நீங்கள் தரையில் நடவு பண்ணியிருந்தால் பிரச்சனை இல்லை. மாடியில் நடவு பண்ணியிருந்தீங்கன்னா மண் தொட்டியோட அளவு கொஞ்சம் பெருசாக இருக்கணும். அதாவது குறைஞ்சது ஒரு 50 லிட்டர் பிடிக்கக்கூடிய ஒரு ட்ரம்மாக இருக்கணும். ரோஜா செடியை வளர்க்குற தொட்டியில் திராட்சை செடியை வளர்த்தாலும் செடி மட்டும்தாங்க வளரும். அடுத்து செடியை நல்லா ஆரோக்கியமான முறையில் பக்க கிளைகள் நிறையா இருக்கிற மாதிரி வளர்த்துருக்கணும். ஏன்னா பக்க கிளையிலிருந்து முளைச்சி வரக்கூடிய துளிர்லேயே நம்மளுக்கு பூக்களே போடும். பக்க கிளைகள் இல்லாமல் நீளமாக வளர்த்து அதை கட் பண்ணி விட்டுருந்தீங்கன்னாலும் பூ வராது. அடுத்ததாக கவாத்து போன்ற சமயத்தில் திராட்சை செடியில் இருக்கிற இலைகள் வந்து கருகி போயிருந்தாலோ அல்லது ஊந்து போயிருந்தாலும் தலப்பு மட்டும்தான் அங்கே வரும், பூக்கள் வராது. அடுத்ததாக கவாத்து பண்ண முறையெல்லாம் சரிதானான்னு ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள். பக்க கிளையில் மட்டும்தான் கட் பண்ணி விட்டுருக்கணும். அந்த பக்க கிளையும் 6 இல்லாட்டி 7 இலைக்கணும் இருக்கிற இடத்துல கட் பண்ணி விட்டுருக்கணும். அந்த பக்க கிளையில் வந்து சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய கிளையாக இருக்கணும். இது மாதிரி கருப்பு நிறமாக இருக்கக்கூடிய கணுப்பகுதியில் நீங்கள் கட் பண்ணியிருந்தீங்கனாலும் அதில் வர்ற துளிர் பூக்கள் எல்லாமே வரும். நீங்கள் பச்சை நிறமாக இருக்கிற குச்சியில் கட் பண்ணியிருந்தாலும் அல்லது 2 இலைக்கணுவிலையோ அல்லது 3 இலைக்கிளையிலையோ கட் பண்ணியிருந்தாலும் பூக்கள் வராமல் துளிர் மட்டும்தான் அங்கே வரும். இல்லாட்டி செடி நீளமாக வளர்ந்துருக்கேன்னு நினச்சி 10 இலைக்கணுவிலையோ அல்லது 15 இலைக்கணுவுக்கு மேலேயோ நீங்கள் கட் பண்ணியிருந்தீங்கன்னா நுனிப்பகுதியில் இருக்கிற துளிரில் பூக்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த நுனிப்பகுதியை தவிர மற்ற பகுதியில் வளரக்கூடிய துளிரில் நிச்சயமாக பூ இருக்காது. இதில் இன்னொரு விஷயத்தையும் கவனிங்க. போன தடவை காய்ச்சிச்சு, இந்த தடவை காய்க்கலை. ஒரு சில துளிரில் பூ இருக்குது, ஒரு சில துளிரில் பூ இல்லை. இப்படிப்பட்ட பிரச்சனையில் இருக்கிற திராட்சை செடிக்கு மட்டும்தாங்க இது வரைக்கும் சொன்ன காரணங்கள் பொருந்தும். இந்த பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது. அதை பார்க்குறதுக்கு முன்னால் இப்படிப்பட்ட பிரச்சனை எதுவுமே இல்லாமல் எல்லாமே சரியாக செஞ்சோம் உங்கள் திராட்சை செடியில் பூக்கள் வராமல் இருந்துச்சு அப்படின்னா முக்கியமாக 2 தடவை இல்லாட்டி 3 தடவை கவாத்து பண்ணி பார்த்த பிறகும் உங்கள் செடியில் பூக்களே இல்லாமல் வெறும் துளிர் மட்டுமே வந்துச்சுன்னா உங்கள் செடியில் தாங்க பிரச்சனை. உங்கள் செடியில் விதை மூலமாக வளர்த்துருக்கலாம். ஏன்னா விதை மூலமாக வளர்கிற திராட்சை நல்ல மகசூலை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு குறைவு. அப்படி இல்லாமல் நாற்றுக்கள் மூலமாக வளர்த்துருந்தால் நம்பிக்கையான ஒரு நர்சரிக்கிட்ட இருந்தோ அல்லது திராட்சை விவசாயிகிட்ட இருந்தோ வாங்காமல் தெரிஞ்ச நண்பர்கள்ட்டிருந்து வாங்கியிருந்தாலும் இந்த பிரச்சனை வரும். ஏன்னா இந்த நாற்றுக்கள் வந்து 5 வயசை கடக்காத இளஞ்செடியிலிருந்து எடுக்கப்பட்ட குச்சியாக இருக்கலாம். அல்லது நல்லா காய்க்கக்கூடிய காய்ப்பு குச்சிக்கு பதிலாக தண்டு பகுதியில் கட் பண்ணி பதியம் போட்டு வளர்க்கப்பட்ட செடியாக இருக்கலாம்.
எப்படி இருந்தாலும் தொடர்ந்து 2 இல்லாட்டி 3 தடவை கவாத்து பண்ணியும் அந்த செடியை வெறும் துளிர் மட்டுமே வந்து பூக்களே போடலை அப்படின்னா அந்த செடியை எடுத்து விட்டுட்டு வேறு புது செடியை வளர்க்குறது தாங்க நல்லது. இப்போ முதல்ல பார்த்த பிரச்சனைக்கு வருவோம். ஒரு தடவை காய்ச்சி ஒரு தடவை காய்க்காமல் இருந்தாலும், ஒரு துளிரில் பூக்கள் வந்து ஒரு சில துளிரில் பூக்கள் வராமல் இருந்தாலும் இப்போ சொல்ல போகிற விஷயங்களை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் செடி மீண்டும் நல்லா நிறையாவே காய்க்க ஆரம்பிச்சிடும். அதாவது கவாத்து பண்ண பிறகு பூக்கள் வராமல் துளிர் மட்டுமே வந்தால் அதோட தலைவிதி அவ்வளவுதான். அந்த சீசன் முழுக்க அந்த செடியிலிருந்து பூக்கள் வரவே வராது. இதுக்கு பிறகு புதுசாக துளிர் வரும். அதாவது இலை கணுவுகளுக்கு இடையில் வரும், கணுப்பதியிலையும் வளரும், அதுலேயும் பூ இருக்காது. வேறு வழியே இல்லை. மீதம் இருக்கிற அந்த 3 மாதத்துக்கு அப்படியே தாங்க வளர்க்கணும். வழக்கம் போல் 40வது நாளில் நுனிப்பகுதியை கிள்ளி விடுங்க. 70வது நாளில் ஒரு தடவையும் 100வது நாளில் ஒரு தடவையும் அதிகப்படியாக வளர்கிற துளிர்களை எடுத்து விடுங்க. இந்த பூ இல்லாத துளிர் நல்லபடியாக நல்லா காய்க்கிற மாதிரி காய்ப்பு குச்சியாக வளர்ந்து வரும். நம்ம 120 நாளில் வழக்கம் போல் கவாத்து பண்ணி விட்டால் போதும். உங்கள் திராட்சையும் நல்லா காய்க்க ஆரம்பிச்சிடும். சரி நண்பர்களே, உங்கள் செடியில் பூக்கள் வராமல் இருந்து இதில் சொல்லியிருக்கிற பிரச்சனைகள் தவிர வேறு பிரச்சனைகள் எதுவும் இருந்தாலும் கமெண்ட் பகுதியில் சொல்லுங்கள். மேற்கொண்டு எதுவும் தகவல் தேவை இருந்தாலும் சந்தேகம் இருந்தாலும் வழக்கம் போல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த ஒரு கூடுதல் தகவலோட இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.